வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க பதினொன்று ஜீரோ ஏழுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சதுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் போகிற ரூட் மேலேயே மெயின் ரோட் ஃபேஸும் இருக்குதுங்க. நல்லா கடை கட்டுற மாதிரிங்க அருமையான இடமா இருக்குது. மொத்தம் வந்துங்க அஞ்சரை சென்ட்டுங்க. முப்பத்தி ரெண்டுக்கு எழுபத்தி ரெண்டாட்டம் வருங்க. ரோடு ஃபேஸ் வந்து முப்பத்தி ரெண்டு அடிங்க. நீள்வாக்கில் வந்துங்க எழுபத்தி ரெண்டு அடி வருங்க. இது வந்துங்க பஸ் ரூட்டுங்க. பஸ் ஸ்டாப்பில் இருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு ஐநூறு மீட்டரில் இருக்குது. ரைட் சைடு தெரியுது பாருங்கள், இதுதான் வந்து சைட்டுங்க. கடை கட்டுறதுக்கு அருமையாக நடக்குதுங்க. மெயின் ரோடு பஸ் ரூட் மாதிரியே இருக்குது. தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த மொத்தம் ஒரு ஏக்கராவில் வந்துங்க சைட் போட்டிருக்காங்க. அதில் வந்துங்க ஃபஸ்ட்டு கார்னர் சைட்டே வந்துடுதுங்க. இது கார்னருக்கு பக்கத்து சைட்டுங்க, வடக்கு பார்த்த மாதிரி மட்டும்தான் வரும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளியில் அமைஞ்சிருக்குதுங்க. ஊத்துக்குளியிலேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனியும் வீடுகளும் அமைஞ்சிருக்குது, ஸ்கூலும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்துக்கு பார்ட்டி கேட்குற விலைங்க நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய்ங்க. ஃபிக்ஸ் இடங்க, குறையாதுங்க. தாராளமாக வந்துங்க வாங்கினா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.